அன்புள்ளம் கொண்ட சிம்மராசிநேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 3 நிமிட இந்த பதிவை முழுமையாக பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து திருச்சிற்றம்பலம் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி. கடந்த 5 ஆண்டுகளாக சிம்மராசி அன்பர்கள் அனுபவித்து வரும் துன்பங்களை பட்டியலிட வேண்டுமென்றால் ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு இவர்கள் அனுபவித்து வரும் துன்பங்களுக்கு அளவில்லை என்பதே உண்மை. வேலை இழப்பு, தொழில் நஷ்டம், கடன் தொல்லை, காதல் தோல்வி, கணவன் மனைவி பிரிவு, சொத்து இழப்பு, ஏமாற்றம், கோர்ட் வழக்கு என்று இவர்கள் அனுபவிக்காத துன்பங்களே இல்லை. ஒவ்வொரு மாதமும் சராசரி ஜோதிடர்கள் இவர்களை உசுப்பேற்றியே நோகடித்திருப்பார்கள். அனைத்து ராசியிலும் அவரவர் கர்மவினைகளுக்கேற்ப யோகங்களை அனுபவிப்பவர்களும் அவயோகங்களை அனுபவிப்பவர்களும் இருக்கின்றார்கள் என்பதே உண்மை. ஒருவருக்கு யோகங்களும் அவயோகங்களும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். ஒரு நல்ல ஜோதிடருக்கு இந்த இரண்டு நிலைகளையும் பிரித்து பலன் சொல்ல தெரிந்திருக்க வேண்டும். குறிப்பாக அவயோகங்களிலிருந்து விடுபட இறை வழிபாட்டு முறைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். இதுவே முழுமையான ராசி பலன் சொல்லும் முறை. விடிவுகாலத்தை எதிர்நோக்கியிருக்கும் சிம்மராசினருக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்றால் 100% ராஜயோகத்தை அடையும் ஆண்டாக அமையப் போகிறது என்பதே உண்மை. அதே சமயம் பெரிய ஆபத்தும் உள்ளது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். சிம்மராசிக்கு இந்த வருடம் அஷ்டமச்சனியால் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். அதே அஷ்டமச்சனி மூலமாகவே கடல் கடந்து செல்லும் யோகமும் உண்டாகும். பலமுறை முயற்சித்தும் கிடைக்காத வெளிநாட்டு வேலைகள் சிறியதாக முயற்சித்தாலே உடனே கிடைத்துவிடும். மே மாதம் வரை குரு 11ஆம் வீட்டில் அமர்ந்து ஐஸ்வர்யங்களை வாரி வழங்குவார். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அசுர வளர்ச்சிதான். ஜூன் மாதம் குரு விரயத்திற்கு வந்தாலும் சுப விரயங்களாகவே அமையும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்மராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் ராசியில் அமர்ந்துள்ள கேதுவால் ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். கும்பத்தில் அமர்ந்துள்ள ராகு உங்களுக்கு ராஜபோகத்தை கொடுப்பார். இவையனைத்தும் பொதுவான பலன்களே. நாம் அனுபவிக்கும் துன்பங்களுக்கு காரணம் நம் பாவகர்ம வினையே தவிர எந்த கிரகப் பெயர்ச்சியும் காரணம் கிடையாது என்பதே உண்மை. ஆகையால் கிரகங்களுக்கு பரிகாரங்கள் செய்வதை தவிர்த்து இறை வழிபாட்டில் நம்பிக்கை கொள்ளுங்கள். செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் வழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் ஆண்டு முழுவதும் சுபிட்சம் உண்டாகும்.